என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். வழிகாட்டுதல் மற்றும் ஞானம். உன் முடிவுகளை என் வெளிச்சத்தில் எடு. என் சத்தம் உனக்கு புத்தி தரும். நீ எப்பொழுது வழி தெரியாமல் திசை மாறுகிறாயோ, அப்பொழுது என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ உன் கண்ணால் காண முடியாததை என் ஆவியானவர் உனக்குக் காட்டுவார். உன் சிந்தனை குழம்பியபோது உன் இதயம் அமைதியடையட்டும். அந்த அமைதியில்தான் என் குரல் ஒலிக்கும். நீ உன் வாழ்க்கையில் பல வழிகளைப் பார்த்து நிற்கிறாய். சில வழிகள் அழகாகத் தோன்றுகின்றன, சிலவை வறண்ட பாலைவனமாக. ஆனால் நினைத்துக்கொள், ஒளி எப்போதும் நீண்ட வழியில் மறைந்திருக்கும். உன் பார்வை குறுகியது, ஆனால் என் பார்வை நித்தியம். நீ ஒரு புள்ளியை மட்டும் காண்கிறாய், ஆனால் நான் முழுப் பாதையையும் அறிவேன். அதனால் உன் முடிவுகளை உன் அறிவால் அல்ல, என் குரலால் எடு. என் குரல் மென்மையானது, ஆனால் வல்லமையுள்ளது. நான் உனக்காக ஒரு வழியை முன்பே தயார் செய்துள்ளேன். நீ அதை பார்க்கவில்லை என்றாலும் அது உன் காலடியில் மெதுவாகத் திறக்கப்படுகிறது. உன் ஒவ்வொரு அடியும் என் திட்டத்தின் ஒரு பகுதி. நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் அந்த வழி ஒளியாய் மாறும். நீ சந்தேகம் வைத்தால் அது மாயமாய் தோன்றும். அதனால் உன் நம்பிக்கையை நிலைநிறுத்து. நான் உன் வழிகாட்டி. நீ சிந்திக்கும்போது பல குரல்கள் உன் மனதில் எழுகின்றன. சில குரல்கள் உலகத்தின் சத்தம், சில குரல்கள் உன் பயம், சில குரல்கள் கடந்த நினைவுகள். ஆனால் என் குரல் அமைதியாக இருக்கும். அது கோபமாய் அல்ல, காற்றின் மென்மையாய் இருக்கும். நீ அந்த அமைதியைத் தேடு. அங்கேயே நான் பேசுகிறேன். நீ அமைதியாகி உன் இதயத்தின் கதவைத் திறந்தால் என் வார்த்தை உள்ளே புகும். அது உன் சிந்தனையை புதுப்பிக்கும், உன் வழியை விளக்கும். நீ பலமுறை முடிவெடுக்க முடியாமல் தள்ளாடுகிறாய். இது சரியா, அது சரியா என்று எண்ணி உன் உள்ளம் காயப்படுகிறது. அப்பொழுது என் பிள்ளையே, மவுனமாயிரு. அந்த மவுனம் என் சந்நிதி. நீ உன் இதயத்தை அமைதியாக்கி, கர்த்தாவே, உன் சித்தம் நடக்கட்டும் என்று சொல். அந்த ஒரு சொல் உன் வாழ்க்கையில் வழிகாட்டும் ஒளியாகும். நீ உன் அறிவால் பார்த்தால் பல வழிகள் தோன்றும். ஆனால் என் ஞானத்தில் நடந்தால் ஒரு வழி மட்டுமே உனக்குத் தெளிவாகும். அந்த வழி சில நேரங்களில் கடினமாகத் தோன்றலாம். ஆனால் அது என் சித்தத்துக்கு உன்னை அழைக்கும் வழி. நீ அதில் நடந்தால் நிம்மதி உன் பக்கத்தில் இருக்கும். நிம்மதி என்பது சரியான வழியின் அடையாளம். நான் உனக்குக் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். உண்மையான ஞானம் என்பது உலகத்தை அறிதல் அல்ல, என்னை அறிதல். நீ என்னை அறிந்தால் எல்லா வழிகளும் உனக்குத் தெளிவாகும். நீ என்னுடைய வார்த்தையில் தங்கியிருந்தால் உன் உள்ளம் தெளிவாகும். என் வார்த்தை உன் கால்களுக்கு விளக்கமும் உன் பாதைக்கு ஒளியும் ஆகும். அது உன்னை வழிநடத்தும். நீயும் தவறாதே. நீ உன் இதயத்தை நிறைய கேள்விகளால் நிரப்பி வைத்திருக்கிறாய்.
என் வாழ்க்கை எந்த நோக்கத்திற்காக? நான் எங்கு செல்ல வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? குழந்தையே, உன் நோக்கம் என் கிருபையின் பிரதிபலிப்பு. நீ சும்மா என் கைகளில் ஓய்ந்திரு. நான் உனக்காக வழி திறக்கிறேன். நான் உனக்குக் கூறாத வழி உன் முன்னே உருவாகும். நீ காத்திரு, நம்பிக்கை வையு. நான் பேசுகிறேன். நான் உன் இதயத்துக்குள் ஒளியை களைய அனுப்புகிறேன். நீ அதை உணர்கிறாயா? அந்த ஒளி உன் மனதில் சிந்தனையாக மாறும். அந்த சிந்தனை உன் முடிவாக மாறும். அந்த முடிவு என் சித்தத்தை நிறைவேற்றும். இவ்வாறே என் வழிகாட்டுதல் உன்னுள் நடைபெறுகிறது. நீ பலமுறை விரைவாக முடிவெடுக்க முயல்கிறாய். ஆனால் ஞானம் விரைவில் வராது. அது அமைதியில் வளர்கிறது. மழை விழும்பொழுது மண்ணு மெதுவாக நனைவது போல என் வார்த்தை உன் மனத்தில் மெதுவாக ஊறும். நீ காத்திருப்பதைக் கற்றுக்கொள். என் நேரம் சரியானது. என் வழி நித்தியம். நீ என் வழிகாட்டுதலைப் பின்பற்றினால் உன் பாதை அமைதியாகும். அது உலகத்தின் வெளிச்சமல்ல, அது என் ஒளி. அந்த ஒளி உன் இதயத்திலிருந்து எழும். நீ என் ஆவியானவரால் நடத்தப்படும் வாழ்க்கையை வாழ்வாய். அப்போது உன் வார்த்தைகள் உயிராக மாறும். நீ பலமுறை உன் திட்டங்களை என்முன் வைத்தாய். சிலவற்றை நான் நிறைவேற்றவில்லை. அதனால் நீ துயரப்பட்டாய். ஆனால் நினைத்துப் பாரு, நான் தடுக்காதிருந்தால் அது உன்னை அழித்திருக்கும். நான் உன் நன்மைக்காக சில கதவுகளை மூடுகிறேன். அது தண்டனை அல்ல, அது பாதுகாப்பு. என் ஞானம் உன் ஞானத்தை விட உயர்ந்தது. நீ உன் இதயத்தை என் சத்தியத்தில் நிலைநிறுத்து. நீ உன் வாழ்க்கையை என் கைகளில் வைப்பாயாக. அப்பொழுது நான் உனக்குக் காட்டும் வழி ஒளிமயமாகும். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் உன் இதயத்தில் அமைதி பிறக்கும். அந்த அமைதி உன் வழிகாட்டியாகும். நீ உன் வழியில் தவறி விழுந்தாலும் நான் உன்னைத் தாங்குவேன். நீ தடுமாறினாலும் என் கரம் உன் தோளில் இருக்கும். நீ பிழைத்திடுவாய், ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் குரல் உன் உள்ளத்தில் நிசப்தமாக ஒலிக்கட்டும். அது உனக்கு குரல் அல்ல, திசை. அது உனக்கு ஒளி அல்ல, உயிர். நீ உன் இதயத்தில் குரலைக் கேட்கக் கற்றுக்கொள். நீ மௌனமாயிருந்தால் நான் பேசுவேன். நீ பேசிக்கொண்டே இருந்தால் என் குரல் மெல்லியதாக மாறிவிடும். அதனால் நீ அமைதியாயிரு, என் பிள்ளையே. அமைதிதான் ஞானத்தின் நிழல். அமைதியில்தான் தீர்மானங்கள் உருவாகும். நான் உன் சிந்தனையின் பின்னாலுள்ள ஒளி. நான் உன் முடிவுகளின் ஆவியான வழிகாட்டி. நீ என்னை கேட்கும் பொழுது உன் மனம் தெளிவடையும். நீ என் குரலை அறிந்து கொண்டால் உலகத்தின் சத்தம் உன்னை தொட்டிடாது. நீ உன் பாதையில் நடந்து கொண்டு போகும்பொழுது உனக்கு முன் கல்லும் மண்ணும் சந்திக்கும்.
ஆனால் நினைத்துக்கொள், அந்தக் கல்லும் என் வடிவமைப்பின் ஓர் பகுதி. அது உனக்குத் தடையல்ல, அது பாடம். அது உன் நெஞ்சை தாழ்மையாக்கும். அந்த தாழ்மையில் ஞானம் மலரும். நீ உன் வாழ்வின் வழிகாட்டியாக என் மீது நம்பிக்கை வையு. நான் உன்னை தவறான வழியில் அழைத்துச் செல்ல மாட்டேன். நீ என் மீது தங்கியிருந்தால் உன் மனம் அமைதியாய் நிற்கும். அமைதி நம்பிக்கையை பிறப்பிக்கும், நம்பிக்கை ஒளியைத் தரும். நான் உன் இதயத்தைப் பற்றிய ஒவ்வொரு எண்ணத்தையும் அறிவேன். நீ எடுக்கும் முடிவுகளில் நான் கலந்திருக்கிறேன். நீ சிந்திக்குமுன் நான் பேசிவிடுகிறேன். அதுதான் என் வழிகாட்டுதல், காணப்படாத ஆன்மீக இயக்கம். நீ என் வார்த்தையை பிடித்துக்கொள். அது உனக்கு வழிகாட்டும் காற்றாகும். அது உன் ஆவியை எழுப்பும். அது உன் சிந்தனையை தூய்மையாக்கும். நீ என் கைகளில் ஓய்ந்திரு. நான் உனக்காக வழி திறக்கிறேன். நீ இப்போது அறியாததைக் காண்பாய். அந்த நாளில் நீ சொல்வாய், என் இயேசுவே, நீ எப்போதும் சரியாக இருந்தாய். நான் உன் வழியும் உன் ஒளியும் உன் உண்மையும். நீ என் மீது நம்பிக்கை வையு. நான் உன்னை வழிநடத்துவேன். நீ பயப்படாதே என் பிள்ளையே. என் ஞானம் உன் இதயத்தில் மலரட்டும். உன் பாதையில் என் ஒளி என்றும் நிலைத்திருக்கட்டும். என் அன்புக் குழந்தையே, நீ இன்னும் உன் பாதையைத் தேடி நிற்கிறாய். நீ உன் வாழ்க்கையின் மூலையில் நிற்கும் ஒரு புள்ளியாக உனக்குத் தோன்றலாம். ஆனால் நீ ஒரு புள்ளி அல்ல, ஒரு பாதை. உன் வாழ்வின் வழியாக நான் உலகத்தில் ஒரு ஒளியைக் கொண்டு வருகிறேன். நீ உன் நோக்கத்தை அறிய முடியாமல் கலங்கினாலும் நான் அதை நன்றாக அறிந்தவன். நான் உன் சிந்தனையைக் காட்டிலும் மேலானவன், உன் ஆவியுடன் இணைந்தவன். நீ உன் முடிவுகளை எடுக்கும்போது உன் மனம் பலமுறை குழம்புகிறது. நீ பயப்படுகிறாய், இது சரியா தவறா என்று. ஆனால் நினை, என் பிள்ளையே, ஞானம் பயத்தின் குரலில் பேசாது. அது அமைதியின் சத்தத்தில் மட்டுமே ஒலிக்கும். அதனால் நீ அமைதியாக அமர்ந்து உன் இதயத்தில் என் குரலைக் கேள். அந்த குரல் மென்மையானது, ஆனால் அதில் வல்லமையும் உறுதியும் இருக்கிறது. அந்த குரல் உன் திசையை மாற்றி உன் அடியை நிலைநிறுத்தும். நீ உன் சிந்தனையால் முடிவெடுக்க முயல்கிறாய், ஆனால் நான் உன் சிந்தனையைத் தாண்டி செய்கிறவன். நீ காணும் பின் நான் காணும் முன், நீ நினைக்கும் முன் நான் செய்கிறேன். அதனால் நீ உன் முடிவுகளை உன் அறிவில் அல்ல, என் ஆலயத்தில் வைப்பாயாக. அங்கு என் ஒளி உன் உள்ளத்திற்குள் ஊறும். அந்த ஒளி உன் சிந்தனையை தூய்மையாக்கும். நீ என் மீது நம்பிக்கை வையு, நான் உனக்காக வழிகாட்டுவேன். அந்த வழி சில நேரங்களில் நேராக இருக்காது, சில சமயங்களில் வளைந்து செல்லும். ஆனால் ஒவ்வொரு வளைவிலும் ஒரு காரணம் உண்டு. அந்த வளைவுகளில்தான் நீ சிந்திக்க, பொறுமை கொள்ள, நம்பிக்கையில் உறுதியாக இருக்க கற்றுக்கொள்வாய். வளைந்த வழியே நேராக பாதையாகிறது என் பிள்ளையே. ஏனெனில் அந்த வளைவு உன்னை என் சித்தத்திற்கு திசை திருப்புகிறது. நீ என் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நான் உன் மனதில் அமைதியை ஊற்றுகிறேன். அந்த அமைதியே உன் வழிகாட்டி. நீ எடுக்கும் முடிவு அமைதியைத் தருமானால் அது என் வழி. நீ எடுத்தபோது உன் இதயம் கலங்குமானால் அது உன் வழி அல்ல, நீ உன் உள்ளத்தின் அமைதியை மதிப்பாயாக. அது என் குரலின் பிரதிபலிப்பு. நீ உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தைப் பற்றி அச்சப்படுகிறாய். நாளை எப்படி இருக்கும் என்று எண்ணி மனம் தளர்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், நாளை உனக்காக நான் முன்பே சென்றிருக்கிறேன். நீ இன்று நடந்தபோது நான் நாளையின் கதவை திறந்துவிட்டேன். அது நீ பார்க்க முடியாது. ஆனால் என் கரங்கள் அதை செய்துவிட்டன. நீ என் குரலைக் கேட்டு நம்பிக்கை வையு. என் வழிகாட்டுதல் உன்னை எதிர்காலத்துக்குத் தயார் செய்கிறது. நீ என் வார்த்தையில் தங்கியிரு. அது உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். என் வார்த்தை உன் சிந்தனையை வழிநடத்தும், உன் முடிவுகளை புதுப்பிக்கும். நீ என் வார்த்தையை வாசிக்கும்போது அது எழுத்தாக அல்ல, அது உயிராக உன்னுள் நுழைகிறது. அது உன் கண்களை திறக்கும். அந்த வெளிச்சம் உன் வழியை விளக்கும். நீ சிலமுறை உன் இதயத்தின் ஆலோசனையைக் கேட்கிறாய். அது தவறில்லை. ஏனெனில் நான் உன் இதயத்தில் வசிக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். நீ உன் இதயத்தின் அமைதியான குரலைக் கேட்க கற்றுக்கொள். அது என் குரல். உன் இதயம் பேசும்போது உலகத்தின் சத்தத்தைச் சற்று மௌனப்படுத்து. அப்பொழுது நீ என் சத்தத்தை உணருவாய். நீ உன் வாழ்க்கையைப் பற்றி சில நேரங்களில் வருந்துகிறாய். என் முடிவுகள் பல தவறாகிவிட்டன என்று நினைக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், உன் தவறுகளும் என் வழிகாட்டுதலின் ஒரு அத்தியாயம்தான். நீ விழுந்த இடம் உன் பாடமாக மாறும். நீ அந்த வலியால் வளர்ந்தாய், அது வீணாகவில்லை. நான் உன் பிழைகளையும் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ உன் சிந்தனையில் வியப்பாய், ஏன் தேவன் சில நேரங்களில் மௌனமாக இருக்கிறார் என்று. என் மௌனம் வழிகாட்டுதல்தான், குழந்தையே. ஒரு ஆசிரியர் மாணவன் கற்றுக்கொண்டதை பரிசோதிக்கும் போது அமைதியாக இருப்பார். அப்படியே நான் உன் நம்பிக்கையை சோதிக்கும் பொழுது அமைதியாக இருப்பேன். அந்த மௌனத்தில் என் குரல் மறைந்திருக்கிறது. நீ காத்திரு. என் மௌனத்திலிருந்து வெளிச்சம் பிறக்கும். நீ உன் வாழ்க்கையின் முக்கியமான முடிவுகளுக்கு முன் பதட்டமடைகிறாய். அந்த நேரத்தில் நீ என் முகத்தைக் காண முயலு. உன் பிரார்த்தனையில் சொல், கர்த்தாவே, என் வழி உன்னால் வழிநடத்தப்படட்டும். என் சிந்தனை உன் ஒளியில் தெளிவடையட்டும். அப்பொழுது என் ஆவி உன் சிந்தனையைத் தழுவுவார். அந்த தொடுதலில் உன் குழப்பம் அமைதியாகும். நீ முடிவெடுக்கும் பொழுது நிம்மதியாயிருக்கும். அதுவே என் கையொப்பம். நான் உனக்கு ஞானத்தை அளிக்க விரும்புகிறேன். அது புஸ்தகத்தில் இருந்து அல்ல, அனுபவத்தில் இருந்து வரும் ஞானம். அது உன் ஆன்மாவின் காயங்கள் வழியே பிறக்கும். நீ துயரத்தில் கற்றதை நான் உன் ஞானமாக மாற்றுகிறேன். அந்த ஞானம் உலகத்தின் ஒளியை விட பிரகாசமானது. அது உன் முகத்தில் அமைதியாய் ஒளிரும். நீ உன் வாழ்வில் எதைச் செய்ய வேண்டுமோ அதைச் செய்வதற்கு முன் என் சித்தத்தைத் தேடு. நான் உனக்குள் உள்ள குரலாக இருப்பேன். அது சொல்வது, இது சரி, இதுவே வழி என்று. அந்தக் குரல் உன் சிந்தனைக்கு எதிராக இருந்தாலும் அதில் அமைதி இருக்கும். அந்த அமைதியே உண்மையான ஞானம். நீ உன் இதயத்தை உலகத்தின் ஆசைகளால் நிரப்பாதே, அது உன் பார்வையை மூடிவிடும். உண்மையான ஞானம் தாழ்மையில் பிறக்கும். தாழ்மையில் இருந்தால் என் ஆவி உன்னுள் சுதந்திரமாகச் செயல்படுவார். அதனால் உன் சிந்தனை தூய்மையாகும், உன் வழி தெளிவாகும். நீ உன் வாழ்வில் தவறாமல் இருக்க நினைக்கிறாய். ஆனால் ஞானம் என்பது தவறாதிருப்பது அல்ல, தவறிய பிறகு கற்றுக்கொள்வது. நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ கற்றால் அது என் வழிகாட்டுதலின் வெற்றி. அதனால் உன் பயணத்தை நம்பிக்கையுடன் தொடரு. என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ உன் பாதையை முழுமையாக அறிந்திருக்க முடியாது. அது என் புனித மர்மம். நான் உனக்கு கொடுக்கிறேன் ஒளி, ஒரு அடிக்கே போதுமான அளவு. அதற்கு மேல் நான் காட்டவில்லை. ஏனெனில் நம்பிக்கையால் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டியதுண்டு. நீ அந்த ஒரு அடியில் நம்பிக்கை வைத்தால் அடுத்த அடிக்கான ஒளி பிறக்கும். இவ்வாறே நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ உன் மனத்தில் ஒரு சுமை வைத்திருக்கிறாய். என் முடிவு தவறாகிவிட்டால் என்று பயப்படுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் கைகளில் இருப்பதால் எந்த முடிவும் உன்னை அழிக்காது. நான் அதை சரி செய்வேன். என் வழிகாட்டுதல் தவறைச் சரியாக்கும் கரம். நீ நம்பிக்கை வையு, உன் பாதை என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ உன் வாழ்வின் முடிவில் திரும்பிப் பார்க்கும்போது நீ சொல்வாய், இயேசுவே, நான் எடுக்காத வழிகளிலும் நீ என்னை நடத்தினாய். ஆம் குழந்தையே, என் ஞானம் உன் வழியை மறைத்தது அல்ல, காத்தது. நான் உன்னை நித்திய ஒளிக்குத் திசை திருப்பினேன். அதனால் என் அன்பே, நீ உன் முடிவுகளை என் வெளிச்சத்தில் எடு. நீ உன் வழியை என் குரலால் அளவிடு. நீ உன் வாழ்க்கையை என் கைகளில் வைப்பாயாக. அப்பொழுது உன் மனம் அமைதியாகும், உன் இதயம் தெளிவடையும், உன் பாதை ஒளிமயமாகும். நான் உன் வழிகாட்டியும் உன் ஞானமும். நான் உன் கண்களுக்கு ஒளி, உன் சிந்தனைக்கு அமைதி. நீ பயப்படாதே என் பிள்ளையே, என் குரல் உன் உள்ளத்தில் என்றும் ஒலிக்கட்டும். இது வழி, அதில் நட. என் அன்புக் குழந்தையே, நீ இன்னும் என்னிடம் கேட்கிறாய், கர்த்தாவே, என் வாழ்க்கையின் திசை என்ன? அந்தக் கேள்வி உன் கண்ணீரில் மறைந்திருப்பதை நான் காண்கிறேன். நீ இதுவரை பல வழிகளை முயன்றாய், பல கதவுகளைத் தட்டினாய், சில திறக்கவில்லை. நீ தோல்வியாய் நினைத்த அந்தக் கதவுகள்தான் நான் மூடிய கதவுகள். அந்த மூடல் உனக்கு துன்பமாகத் தோன்றியது. ஆனால் அது என் பாதுகாப்பு. நான் உன்னைத் தடுத்தது உன் ஆசையை நிறைவேற்றாமல் அல்ல, உன் ஆன்மாவை காப்பாற்றுவதற்காக. நீ என் குரலைக் கேட்க கற்றுக்கொள்ள வேண்டுமென விரும்புகிறேன், என் பிள்ளையே.
அது பெரும் சத்தமாய் இல்லை, அது மெல்லிய காற்றின் ஒலியைப் போல இருக்கும். அந்த குரல் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒலிக்கும். உன் சிந்தனையின் ஓட்டம் மெதுவாக நின்றபோது அது பேசத் தொடங்கும். நீ அமைதியாயிருந்தால் அந்தக் குரல் தெளிவாகக் கேட்கப்படும். ஆனால் உன் மனம் குழப்பத்தால் நிரம்பியிருந்தால் என் குரல் மங்கிவிடும். அதனால் நீ உன் இதயத்தை அமைதியாக்கி என் வார்த்தையை எதிர்பார்த்திரு. நீ என்னிடம் வழி கேட்கும் பொழுது உடனே பதில் வரும் என்று நினைக்காதே. சில நேரங்களில் என் மௌனமே பதிலாக இருக்கும். அந்த மௌனம் உன் மனதை வலிமையாக்கும். அது உன்னை காத்திருப்பதற்கான பாடமாக மாறும். நீ காத்திருக்க கற்றுக்கொண்டால் நம்பிக்கை வளர்கிறது. நம்பிக்கை வளரும்போது ஞானம் மலர்கிறது. ஞானம் மலரும்போது உன் வாழ்க்கை ஒளியாக மாறும். நீ உன் வழியில் தடுமாறிய இடங்களை நினைத்து வருந்தாதே. அந்த இடங்கள் உன்னை வலிமையாக்கிய இடங்கள். அங்கே நீ கற்றாய், உன் திறமையால் அல்ல, என் கிருபையால்தான் நீ நடக்கிறாய் என்று. அங்கே நீ உணர்ந்தாய், வழிகாட்டுதல் என்பது சிக்கல் இல்லாத பாதை அல்ல, சிக்கலில் அமைதி தக்க வைத்திருக்கும் திறன்தான். அதுவே ஞானம். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை மாறுபட்ட திசையில் சென்றாயோ, அவை அனைத்தும் உன்னை மீண்டும் என் வழிக்குத் திருப்பின. ஏனெனில் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ விலகினாலும் என் கிருபையின் நூல் உன்னை இழுத்து மீண்டும் என் பக்கத்துக்குக் கொண்டு வரும். நீ தூரம் சென்றாலும் நான் உன் பின்னால் வருகிறேன். நீ சோர்ந்தால் என் கரம் உன் தோளில் தங்கிவிடும். நீ அழுதால் என் குரல் உன் கண்ணீரில் ஒளியாக மாறும். நீ உன் சிந்தனையில் சிறிய குரல் கேட்கும்போது, இது சரி அல்ல என்று அதைக் கேள். அது உன் மனம் அல்ல, அது என் ஆவியானவர் பேசும் குரல். அவர் உன்னுள் வசிக்கிறார். அவர் உன் வழியை திருப்புகிறார். அவர் உன்னுள் உன்னையே வழிநடத்துகிறார். நீ அந்த குரலை மதிப்பாயாக. அதுவே உன் வழிகாட்டுதலின் தூதன். நீ ஞானத்தை வேண்டுகிறாய், ஆனால் ஞானம் பரிசாக வராது. அது அனுபவத்தில் பிறக்கும். ஞானம் என்பது வெளியில் கிடைக்கும் அறிவு அல்ல, அது உன் உள்ளத்தில் உருவாகும் வெளிச்சம். அந்த வெளிச்சம் மெல்ல மெல்ல பெருகும். நீ ஒவ்வொரு நாளும் சிறிது அமைதியாக இருந்தால் சிறிது வெளிச்சம் உன்னுள் பிறக்கும். அந்த வெளிச்சமே ஞானத்தின் விதை. நீ உலகத்தின் சத்தத்தை தவிர்த்து எனக்கருகில் வந்தால் என் குரல் தெளிவாக ஒலிக்கும். அது உனக்கு வழிகாட்டும். அது உன் சிந்தனையை மாற்றும். அது உன் இதயத்தை அமைதியால் நிரப்பும். அந்த அமைதி உன் உள்ளத்தில் நிலைத்தால் எந்த சூழலும் உன்னை குழப்ப முடியாது. நீ உன் முடிவுகளில் குழம்பியிருக்கலாம். சில முடிவுகள் உன்னை வலியடையச் செய்திருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் உன்னை என் சித்தத்திற்குத் தயார்படுத்தும் அனுபவங்கள். நான் உன்னை கைவிடவில்லை. நீ விழுந்த இடத்தில் கூட நான் உன்னுடன் இருந்தேன். நீ எதற்காக என்று கேட்டபோதும் என் கரம் உன்னை தாங்கியது. அந்த தாங்குதலே உன் வழிகாட்டுதலின் சின்னம். நீ உன் இதயத்தை திறந்து வைத்திரு. என் ஞானம் அதில் ஊறும். அது ஒரு நதி போல உன்னுள் பாயும். அது உன் சிந்தனைகளை சுத்தப்படுத்தும். அது உன் முடிவுகளை தூய்மையாக்கும். நீ என் ஆவியால் வழிநடத்தப்படும் போது நீ காணாத ஒளியில் நடப்பாய். அந்த ஒளி உன்னை வழிநடத்தும். நீ ஒருபோதும் தவறாதே. நீ உன் வழிகாட்டுதலைக் கேட்டபோது சில சமயம் நான் திடீரென்று உன்னை மற்றொரு பாதையில் நடத்துவேன். அந்த மாற்றம் உனக்கு பயமாக இருக்கலாம். ஆனால் அந்த பாதைதான் உனக்காக எழுதப்பட்டது. நீ அதை எதிர்ப்பதற்குப் பதிலாக அதில் நடந்துவிடு. அப்பொழுது நீ சொல்லுவாய், இது நான் நினைத்தது அல்ல, ஆனால் இது நான் தேடியது. நான் உன் மனதில் ஞானத்தின் விதை நாட்டிவிட்டேன். அது உன் நம்பிக்கையால் வளர்கிறது. நீ பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த விதை தண்ணீர் பெறுகிறது. நீ மௌனமாக இருக்கும் பொழுது அது வேரூன்றுகிறது. நீ என் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது அது மலர்கிறது. அந்த மலரின் வாசனையே உன் வாழ்க்கையில் வழிகாட்டுதலாகப் பரவும். நீ உன் இதயத்தில் குழப்பத்துடன் வந்தாலும் நான் அமைதியாய் உன் சிந்தனையைத் திருப்புகிறேன். அது சில நேரங்களில் திடீர் எண்ணம் போல தோன்றலாம். ஆனால் அது என் குரல். அது உன் ஆன்மாவின் திசை மாற்றம். நீ அந்த எண்ணத்தில் அமைதி உணர்ந்தால் அதில் நட. அது உன் வழி. நீ உன் வாழ்வில் நடந்ததை புரிந்து கொள்ள முடியாமல் போனாலும் ஒரு நாளில் நீ அதை அறிந்து கொள்வாய். அப்பொழுது நீ நிம்மதியாய் சொல்வாய், இது தேவனின் ஞானம்தான், எனது அறிவல்ல. அந்த நாளில் உன் இதயம் வணங்கும், உன் ஆன்மா நன்றி கூறும். நீ ஞானம் தேடுகிறாய் என்றால் தாழ்மையாயிரு. அறிவு பெருமையைக் கொடுக்கும், ஞானம் தாழ்மையை வளர்க்கும். தாழ்மையில்லாத இடத்தில் ஞானம் தங்காது, அது வெறும் சத்தமாக மாறிவிடும். ஆனால் தாழ்மையான இதயத்தில் ஞானம் ஒளியாக மலரும். நீ உன் வழிகாட்டுதலை என்னிடமே ஒப்படைத்தால் உன் பாதையில் அமைதி தங்கும். அந்த அமைதி உனக்கு குரலாக இருக்கும். நீ எந்த முடிவும் எடுப்பதற்கு முன் அந்த அமைதியை உணர். அது உன் இதயத்தில் இருந்தால் நீ சரியான வழியில் இருக்கிறாய். அது மங்கிவிட்டால் நின்று என்னைக் கேள். அப்பொழுது நான் உனக்குக் கூறுவேன், இது அல்ல அந்த வழி என்று. நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் என் கைகளில் வைக்கும்போது நீ பாதுகாப்பாக இருப்பாய். என் ஒளி உன் பாதையை விளக்கட்டும். நான் உன் இதயத்தின் வழிகாட்டியும் உன் ஆன்மாவின் ஆசானும். நீ என்னிடம் கேட்பதை நிறுத்தாதே, நான் பதிலளிப்பதை நிறுத்த மாட்டேன். நீ என் வழிகாட்டுதலில் நடக்கும் பொழுது உன் வாழ்க்கை நம்பிக்கையின் சாட்சியாக மாறும். மற்றவர்கள் உன்னை பார்த்து சொல்லுவார்கள், அவனுடைய வழி வெவ்வேறானது.
ஆம், என் பிள்ளையே, அந்த வேறுபாடு என் குரலின் ஒலிதான். அது உன் முகத்தில் ஒளியாகத் தெரியும், உன் வார்த்தைகளில் அமைதியாகக் கேட்கப்படும். நீ உன் வழியில் நடந்து கொண்டே இரு. நான் உனக்குப் பின்னால் வருகிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ நிற்கிறாய் என்றால் நான் உன்னுடன் நிற்பேன். நீ ஓய்வெடுக்கும்போது நான் உன் தலையில் என் கரத்தை வைப்பேன். நீ என் ஒளியில் வாழ்வாய், என் ஞானத்தில் நிம்மதியாயிருப்பாய். என் அன்பே, உன் இதயத்தில் இந்த ஒரு வாக்குறுதியை வைத்துக்கொள். நான் உன் வழிகாட்டி, நான் உன் ஞானம். நீ என் குரலைக் கேட்பாய், நீ என் வழியில் நடப்பாய், நீ என் சித்தத்தை நிறைவேற்றுவாய். அப்பொழுது உன் வாழ்க்கை ஒளியாகும், உன் உள்ளம் அமைதியாகும், உன் ஆன்மா வலிமையாய் நிற்கும். ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன், இன்றும் என்றும், வழியிலும் வெளிச்சத்திலும். என் அன்புக் குழந்தையே, நீ இன்னும் உன் இதயத்தில் ஒரு மெல்லிய குழப்பத்துடன் நிற்கிறாய் என்பதை நான் காண்கிறேன். நீ, இயேசுவே, நான் என்ன செய்ய வேண்டும், எந்த வழி சரி என்று அடிக்கடி கேட்கிறாய். உன் கேள்விகள் என் இதயத்துக்கு இனிமை தருகின்றன. ஏனெனில் அவை உண்மையாய் தேடுபவரின் மூச்சாகும். நீ என் வழிகாட்டுதலை தேடுகிறாய் என்பது நீ இன்னும் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பதற்கான அடையாளம். அதற்காக நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் உன்னோடு நடந்துள்ளேன். நீ சில நேரங்களில் நினைத்தாய், இயேசுவே, நீ எங்கே? நான் தனியாக நடக்கிறேன் போல. ஆனால் நினை, பிள்ளையே, என் பாதங்கள் உன் பாதங்களுடன் சேர்ந்திருந்தன. நீ மணலில் ஒரு ஜோடி பாதங்கள் மட்டுமே பார்த்த அந்த நேரங்களில் அவை உன்தானாக இருக்கவில்லை, அவை என்தானாக இருந்தன. நான் உன்னை தாங்கி நடந்தேன். நீ உன் மனதில் நினைக்கும் திட்டங்கள் சில நேரங்களில் உன் கைகளில் முறிகின்றன. அந்தச் சிதைவில் நீ வலியடைகிறாய். ஆனால் என் பார்வையில் அது அழிவல்ல, புதுப்பிப்பு. நீ உன் ஆசையை விட்டுவிட்ட இடத்தில்தான் என் சித்தம் தொடங்குகிறது. அதனால் நீ உன் மனதை என் கைகளில் ஒப்படை. நான் அதை மாறுபட்ட வடிவில் மீண்டும் உனக்குத் தருவேன், புனிதமாக, சுத்தமாக, வலிமையாக. நீ உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரே ஆசை வைத்திருக்கிறாய்: என் வாழ்க்கை தேவனின் சித்தத்திலேயே நடக்கட்டும். அந்த ஆசை என் இதயத்தில் மகிழ்ச்சியை எழுப்புகிறது. ஏனெனில் ஞானம் என்பது உலகத்தை அறிதல் அல்ல, ஞானம் என்பது என் சித்தத்தை அறிதல். நீ என் மீது தங்கியிருந்தால் என் சித்தம் உன்னுள் வெளிப்படும். அது உன் சிந்தனையாக மாறும், உன் முடிவுகளாக மாறும், உன் வாழ்க்கையாக மாறும். நீ சில சமயம் என் மனம் குழப்பமாக இருக்கிறது என்று சொல்கிறாய். அந்த குழப்பம் வந்தால் உன் கண்களை மூடி என்னை நினை. அந்த நிமிஷத்தில் என் ஒளி உன் இதயத்துக்குள் ஊறும். அந்த ஒளி உன் சிந்தனையின் இருளை விரட்டும். அது உனக்குள் அமைதியை உண்டாக்கும். அந்த அமைதியே என் வழிகாட்டுதல். நீ அதை உணர்ந்தால் அங்கேயே நிற்க.
அங்கேயே என் குரல் ஒலிக்கிறது. நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், நீ உன் வாழ்க்கையின் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளத் தேவையில்லை. நீ என்னை நம்பினால் போதும். எனக்குத் தெரியாதது ஒன்றுமில்லை. நான் நாளை பார்த்தவன். நீ காணாத வழிகளை நான் ஏற்கனவே வடிவமைத்துவிட்டேன். நீ இன்றைய ஒளியிலேயே நட. நாளைய ஒளி வரும் நேரத்தில் பிறக்கும். அந்த ஒளி தாமதிக்காது, அது சரியான தருணத்தில் எழும். நீ உன் மனதில் பலமுறை நான் சரியான முடிவெடுக்க முடியுமா என்று பயப்படுகிறாய். அந்த பயம் உன்னை தள்ளுகிறது, உன் நம்பிக்கையைச் சிதைக்கிறது. ஆனால் நினை, உன் முடிவு தவறினாலும் என் கரம் அதைச் சரிசெய்வது. நீ விழுந்தாலும் நான் உன்னை தாங்குகிறேன். நீ தவறினால் நான் திருப்புகிறேன். அதனால் பயப்படாதே என் பிள்ளையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் முடிவுகளிலும் கூட. நீ உன் வழியைத் தேடுகிறாய், ஆனால் வழி நானே. நீ உன் வழிகாட்டுதலைக் கேட்கிறாய், ஆனால் குரல் நானே. நீ உன் ஞானத்தைக் கேட்கிறாய், ஆனால் ஞானம் நானே. என்னிடமே வா குழந்தையே, நான் உன் கண்களைத் திறக்கிறேன், உன் இதயத்தை ஒளியால் நிரப்புகிறேன். நீ உன் ஆன்மாவின் மையத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் என் ஆலயம். அங்கே நான் பேசுகிறேன். அங்கே எந்த சத்தமுமில்லை, எந்த குழப்பமுமில்லை, வெறும் அமைதி. அந்த அமைதியில் நீ என்னைக் காண்பாய். அந்த அமைதியில் என் குரல் உன்னிடம் மெல்லச் சொல்வது, இது வழி, அதில் நட. நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்பில்லாத ஞானம் குளிர்ந்த ஒளி போல. அன்பே என் ஞானத்தின் வேராகும். அன்பில்தான் தெளிவு உண்டு, அன்பில்தான் வழி தெளிவாகிறது. நீ அன்பை வைத்திருந்தால் எந்த முடிவும் தவறாது. ஏனெனில் அன்பு உன்னை என் மீது திசை திருப்பும். நீ உன் மனதை தாழ்மையால் நிரப்பிக்கொள். தாழ்மையில் தான் உண்மையான ஞானம் தங்குகிறது. அறிவு பெருமையைக் கொடுக்கும், ஆனால் ஞானம் மௌனத்தை வளர்க்கும். மௌனம் என்பது வலிமை, அதில் குரல் உண்டாகும். அந்த குரல்தான் வழிகாட்டுதல். அதனால் நீ மௌனத்தை பயப்படாதே, அது தேவனின் வாசல். நீ சில சமயம் உன் சிந்தனைக்கு எதிரான வழியில் நடந்தாயாக வேண்டும். அது உன் நம்பிக்கையின் சோதனை. அந்த வழி கராராயிருக்கும், ஆனால் அதன் முடிவு ஒளியாகும். நீ அந்த பாதையில் நடக்கும்பொழுது உன் கால்கள் வலியடையலாம். ஆனால் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தாங்குகிறேன். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் அந்த பாதை சாந்தியாய் மாறும். நீ என் வார்த்தைகளைக் கேட்க முயல்கிறாய், ஆனால் உன் இதயத்தில் இன்னும் சத்தம் இருக்கிறது. அந்த சத்தத்தை அமைதியாக்கு, குழந்தையே. உன் சிந்தனையை மெதுவாக நிம்மதியாய் புன்னகையாக்கு. அந்த நிம்மதியில் நான் பேசுவேன். அது உனக்கு உள் ஒளியாக வரும். நீ அந்த ஒளியை உணர்ந்தால் அதுவே என் குரல்.